இந்த பாஷாவை பத்தி சொன்னாங்க. பாஷா வந்து உக்கடம் அந்த பகுதியில் லாரி டயர் திருடின வழக்கு பதிவாயிருக்குது. அப்படி தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து ஏதோ இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஏதோ வேலை செஞ்சு தியாகம் செய்ததை போல நேற்று காமிச்சிருக்காங்க. அதற்கு இந்த கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்த தனியரசுன்னு ஒருத்தர் வந்து கலந்துருக்கார். இந்த பகுதி பக்கத்து பகுதியை சேர்ந்தவர். அவர் ஒன்றும் கொங்கு மக்களுக்கு வேலை செய்யறதுக்காக அந்த கட்சியை ஆரம்பிச்சுக்கல. அது மாதிரி நாம் தமிழர் இப்படி சில அரசியல் கட்சிகள்லாம் தன்னுடைய ஓட்டுகள் தனக்கு பணம் வேணும், ஏன்னா இந்த முஸ்லீம்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து பெரிய நிதி வருகின்ற சர்வதேச லெவல்ல நிதி வந்து கொண்டு இருக்கின்றது. இந்த நிதிக்கெல்லாம் ஆசைப்பட்டு சில பேர் அவங்களுக்கு ஆதரவாக இருந்துட்டு இருக்காங்க. ஒண்ணு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இன்னைக்கு அரசு செய்யக்கூடிய தமிழ் மாநிலத்தினுடைய அரசாங்கமானது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாகவும் முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவான அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. நாமளும் கூட அதை புரிஞ்சுக்காம தான் நம்ம இந்துக்கள் எல்லாம் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டு இருக்கோம். நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி பார்லிமெண்டினுடைய தொகுதியில அந்த ராசான்னு ஒரு ஆளு இந்துக்களை எவ்வளவு கேவலமா பேசினான். ஹிந்துனா சோத்திரனா சோத்திரனா ஏன் அப்படி சொன்னா அவனுக்கு ஓட்டு போட்டு நம்ம ஜெயிக்க வச்சிருக்கோம். இந்த அவனுக்கு போட்ட ஓட்டெல்லாம் இந்த ஆதரவு இந்த பயங்கரவாத செயலுக்கு நம்முடைய ஆதரவு மாறி ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டியிருக்கின்றது. அந்த கூட்டணியில திருமாவளவன் ஒருத்தன் இருக்கான். கோயிலை பத்தி ரொம்ப கேவலமா பேசுறான். கிறிஸ்தவ கோயிலையும் முஸ்லீம் கோயிலையும் பாராட்டி பேசுறான். இந்து பெண்களை ரொம்ப கேவலமா பேசுறான். அவன் இந்த நாட்டில் ஜெயிச்ச ஒரு எம்பியா வந்து பார்லிமெண்ட்ல பேசிட்டு திரியிறான். இப்படி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர் இந்துக்களுக்கு விரோதமாகவும், அங்க அந்த தருமபுரியில் ஒரு எம்பியா இருந்தார் போன பேர், அவன் அந்த கனவதேவம் போற இடத்துல ஏன் முஸ்லீம் கூப்பிடல, ஏன் பாதிரியார் கூப்பிடலன்னு கேட்கறான். அப்ப அந்த முஸ்லீமுக்கும் அந்த கிறிஸ்தவர்களுக்கு மூக்கச்சம் சொல்றான், அவனுக்கு பாராட்டு சொல்றான், தைரியத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அந்த கட்சியிலானது இருக்கின்றது. அந்த கன்னியாகுமரியில் ஒரு பாதிரியார் கேட்கிறான், இந்த ஆட்சியை எங்கனாலதான் இருக்குன்னு. சரி, அவன் சொல்றான்னு பார்த்தா இந்த திமுக இருக்க முதலமைச்சர் சொல்றாரு, ஒரு பெந்தகோஸ்தவ கூட்டத்தில் போய், ஆமா ஆமா நீங்களாம் ஓட்டு போட்டதான் நான் ஜெயிச்சேன், நீ எப்ப கூப்பிட்டாலும் உங்களுக்கு நான் என்ன வேணாலும் வந்து செய்வேங்கிறான். நம்ம நாட்டினுடைய சபாநாயகர் அதான் சொல்றார், ஒரு மணி கூப்பிட்டாங்க கூட முதலமைச்சர் அவனை கூட்டிட்டு போவேன். அந்த அளவுக்கு ஆனது இந்த அரசாங்கம் இன்னைக்கு இந்த முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவருக்கும் சாதகமா இருக்குது.
சரி, அப்படின்னு பார்த்தா இந்த ஜெகத் கஸ்பன் ஒருத்தன் இருக்கான், கிறிஸ்தவ பாதிரியார். அவன் ஒரு கூட்டத்தில் போய் சொல்றான், முஸ்லீம்களுடைய கூட்டத்துல நீங்க போராட்டம் நடத்துங்க, நாங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவா இருக்கணும். அவங்க அந்த திமுக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. இந்த பாசாவானது இந்துவனுடைய நிறுவன அமைப்பாளர் ராமகோபாலை மதுரையிலே வெட்டப்பட்டவர். அந்த கேஸ்ல அந்த காவல்துறை சரியா அந்த வழக்கு பதிவு செய்த விளைவாக அந்த கேஸ் வந்து விடுதலையே வந்திருக்கான். பல்வேறு வழக்குகள், திருட்டு வழக்குகள் இருந்து பல்வேறு வழக்குகள் இருக்குது. இவெல்லாம் வந்து என்கவுண்டர் செய்ய வேண்டிய நபர். எப்படி கேஸ் காஷ்மீர்ல வந்து நிறைய தீவிரவாதி பயங்கரவாதிகளை என்கவுண்டர்ல பண்ணிட்டு இருக்காங்க, அது மாதிரியான நபரானது இந்த பாஷா என்கவுண்டர்ல அன்னைக்கே பண்ணியிருக்கணும்னா கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போய் இவ்வளவு நாள் செலவு பண்ணி, அரசாங்கம் பெரிய செலவு பண்ணி இந்த அளவுக்கு இதை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அரசாங்கத்துடைய முதலமைச்சர் எப்படி இருக்காருன்னா, ஒரு நக்சலைட்டை சேர்ந்தவன் செத்து போயிட்டான், டேன் சாமி அப்படின்னு ஒரு நபர். அவனை அந்த லயோலா கல்லூரி கொண்டு வந்து அவனை அந்த பாடி வச்சுட்டு இருக்காங்க. இந்த முதலமைச்சர் அந்த நக்சலைட்டுக்கு பாராட்டு தெரிவிக்காங்க, மாலை மாலை மரியாதை போய் செலுத்துறார். அப்ப இந்த பயங்கரவாதிகளுக்கு வந்து ஆதரவான குரல் கொடுக்கறதா இந்த அரசாங்கம் பயங்கரவாதத்துக்கு இருக்கக்கூடியது நினைக்க வேண்டியது இருக்குது. சரி, அப்படிதான் முதலமைச்சர். முதலமைச்சருடைய பையன் இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிற நேற்றுக்கு ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு, நான் கிறிஸ்தவனா இருக்கலாம் பெருமைப்படுறேன்னு. நீ போயிட வேண்டியது பாதிரியாரா போய் கிறிஸ்தவ போய் ஜெபம் பண்ண வேண்டியது. இங்க எதுக்கே வந்து மக்களுக்கு துணை முதலமைச்சரா இருக்கிற? ஒரு துணை முதலமைச்சர்னா நாட்டுல எல்லா மக்களுக்கும் சேர்ந்து நீ ஒரு அமைச்சர், துணை முதலமைச்சர், ஒரு எம்எல்ஏ, நீ நான் கிறிஸ்தவனா இருக்கணும் பெருமைப்படுறேன்னு இவனெல்லாம் அடிக்கணும். காவல்துறைக்கு வழக்கு போடலாம், போட்டால் நாம் கவலைப்படுறது இல்லைன்னா நாமெல்லாம் முதல்ல இந்த அமைப்புக்கு வரும்போது எல்லாம் எல்லாம் தயாராக தான் வந்திருக்கிறோம். அதனால நாம் இந்த பயங்கரவாதத்தை ஒழிக்கணும். இன்னைக்கு இந்த கருப்பு தினம் கொண்டாடுறோம் அப்படின்னா நாம் ஒன்றிணையணும். நாம் இவங்களுக்கு ஒரே பாடம் ஓட்டு தான். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கின்ற, அதுக்கான இன்றைய தலைவர் ரொம்ப வேகமாக சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த பயங்கரவாதிகளுக்கு நாம் அடக்குவதற்கான சூழ்நிலை இருபத்தி ஆறுல நாம் தான் உருவாக்க வேண்டும். ஏன்னா நம்ம ஊபி பார்த்துட்டு இருக்கோம். ஊபியில முந்தா நேரத்து இந்த காவல்துறை எல்லாம் போய் ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி மூணு ஆண்டுகளாக பூட்டப்பட்ட ஒரு ஆஞ்சநேயர் கோயில இந்த ஊப்பியில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் அது நீக்கப்பட்டு கிளீன் பண்ணப்பட்டு இப்போ வழிபாட்டுக்கு திறந்து விடப்பட்டிருக்கின்றது. அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் கூட ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேல இந்த குண்டு வெடிப்பில் பலியானவர்களுக்கான இங்க ஒரு மணிமண்டபம் அந்த இடத்துல தொடர்ந்து நம்ம பிப்ரவரி பதினாலிலே நாம் அங்கே கூட்டம் நடத்திட்டு இருக்கோம். இருபத்தி ஆறுக்கு பின்னாடி அங்கே நடக்கக்கூடிய கூட்டம் அங்கே மணிமண்டபத்தினுடைய கூட்டமாக அங்கே இருக்கும். நாம அதற்கான வழிவகை வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப தொலைவில் இல்லை. நாம் இப்ப இருந்து அதுக்கான சபதம் எடுத்து இந்த பயங்கரவாத செயல்களை ஒழிக்கணும். இந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி அவர்களை முறியடிக்கிறதுக்காக நாம் தான் ஒத்துழைக்க வேண்டும். இந்த அரசாங்கமானது இந்துக்களுக்கு முழுக்க விரோதமான அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய மங்களம் என்கின்ற பகுதியிலே இந்துக்கள்லாம் ஒற்றுமை சேர்ந்து Hindustan department store, Hindustan bakery, Hindustan கறிக்கடை இப்படி அங்கே இருக்கக்கூடிய திருவிழா பண்ணி அங்கே இந்துக்கள்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் எல்லாம் இப்போ இந்துக்கள்கிட்ட வந்து நாங்களும் அவங்க கூட நான் அண்ணன் தம்பியாக பழகிறோம், மாமா மச்சானா பழகிறோம், நீங்களும் இப்படியெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடாதுன்னு கெஞ்சக்கூடிய சூழ்நிலை அந்த மங்கள பகுதியில் உருவாயிருக்கின்றது. இந்த சூழ் சூழ்நிலையானது தமிழ்நாடு முழுவதும் வர வேண்டும். அதற்கு நாம் வருகின்ற காலங்களில் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் வந்து எப்படி இந்த பயங்கரவாதிக்கு வந்து அந்த சமுதாயம் ஆதரவு கொடுத்துருக்குது. இந்த அன்னைக்கு அந்த கார் குண்டுன்னு சொன்னாங்களே, சிலிண்டரை குண்டு வெடிச்சதுல அன்னைக்கு இருக்க முஸ்லீம் எல்லாம் இந்துக்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒற்றுமையா இருந்துச்சு சொல்லி உடனே அங்கே இருக்க முஸ்லீம் எல்லாம் வந்து எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறான். சம்பந்தம் இல்லைங்கிற முஸ்லீம் எல்லாம் நேற்று ஊர்வலத்தில் கலந்துருக்கான். அப்ப இவன் வந்து இவனை எல்லாம் எப்படி நம்புறது? பழமொழி இருக்கு, தொண்டைக்குழி வரைக்கும் அப்படின்னு பழமொழி இருக்கு, நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். அதனால நாம் இனங்கண்டு கொண்டு வருகின்ற காலங்களிலே நாம் இந்த பயங்கரவாதத்தை முறியடிப்பதற்கு நாம் ஒற்றுமையாக வேலை செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கருப்பு தினத்தை இனிக்க இப்படி கொண்டாடக்கூடாது, நம்முடைய வெற்றி திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.